எல்லாரும் அவதார் படம் பார்த்துருக்கீங்கல்ல, அதில் கதை என்னன்னு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். உலகத்துலேருந்து ஒரு படை பண்டோரங்கிற கிரக கிரகத்துக்கு சென்று அங்கே உள்ள கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்காக அங்கே உள்ள பழங்குடி மக்களை கொல்றது, இதுதான் கதை. இதே மாதிரி வேலையை இந்திய அரசாங்கம் பண்ணிக்கிட்டு கொத்து கொத்தா பழங்குடி மக்களை கொன்று குவிக்கக்கூடிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. எதுக்காக? மத்திய இந்திய பகுதிகளில் சத்தீஸ்கர் தாண்டேவாடா காடுகளில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மதிப்புள்ள கனிம வளங்களை தனியார் முதலாளிகள்கிட்ட ஏலம் விட்டுட்டாங்க. இப்போ அந்த தனியார் முதலாளி என்ன கேட்குறான்னா, அங்கே பழங்குடி மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, அந்த மக்கள் வந்து கா காட்டை விட்டு காலி பண்ண மாட்டேங்கிறாங்க, அதனால் அவங்கள காலி பண்ண சொல்லுங்கள் அன்னுட்டு இந்திய அரசுகிட்ட கேட்கும்போது இந்திய அரசாங்கம் காடுகள் உள்ள பூந்து அங்கே உள்ள பழங்குடி மக்களை கொன்று குவிக்கக்கூடிய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு நக்சல் ஒழிப்பு, மாவோயிஸ்ட் ஒழிப்பு என்று பல பெயர்களை சூட்டி இப்போ அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாவோயிஸ்ட் இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்கும் என்று சூளுரைத்திருக்கிறார். அந்த சூளுரைப்புக்கு பின்னாடி என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அங்கே மாவோயிஸ்டுகள்ங்கிற பேரில் வந்து அங்கே உள்ள பழங்குடி மக்களை கொண்டு குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில மாவோயிஸ்ட் அமைப்பும் மாவோயிஸ்ட் கட்சியும் போர் நிறுத்தத்துக்கு அறிவித்து ஓராண்டுகளுக்கு மேலாகுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் பேச்சுவார்த்தைக்கு தயார் இல்லாமல் இந்த அரசு உள்ளே பூந்து இராணுவத்தை இறக்கி கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது சாமானிய மக்களால், இந்த அரசியல் சமூகத்தால், இந்த பெரும் கட்சிகளால் பேசப்படாத ஒரு நிகழ்வாக மாறி போயிருக்கு. இதே மாதிரி இன்னொரு படம் விசாரணைன்னுட்டு ஒரு தமிழ் படம் வெற்றிமாறன் இயக்கத்தில் வெளியில் வந்தது. அந்த க படத்தோட கதை என்ன? வேலைக்கு செல்லக்கூடிய மூன்று இளைஞர்களை காவல்துறை கைது செய்து பொய் வழக்கு போட்டு அவர்களை என்கவுண்டர் செய்ய பார்க்கும். அதே மாதிரி இன்னைக்கு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை டார்கெட் பண்ணி அவர்களை கைது செய்யக்கூடிய வேலைகளை, அதாவது அப்பாவி இஸ்லாமிய இளைஞர்களை கைது செய்யக்கூடிய வேலைகளை இந்த அரசு தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருக்கு. இதை வந்து என்ஐஏங்கிற ஒரு வேட்டை நிறுவனம் அதற்காக அமர்த்தப்பட்டிருக்கு, பணியமர்த்தப்பட்டிருக்கு. அந்த Nia வேட்டை நிறுவனம் ஊர் ஊராக தெரு தெருவாக சென்று இஸ்லாமிய குடும்பங்களுக்குள் நுழைந்து அந்த இஸ்லாமியர்களை கைது செய்யக்கூடிய வேலையை எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இன்றி கைது செய்யக்கூடிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே கைது செய்யப்பட்ட இஸ்லாமிய இளைஞர்கள் மீது, இஸ்லாமியர்கள் மீது போடப்பட்ட வழக்குகள் நிரூபிக்கப்பட்டிருக்கான்னா நிரூபிக்கப்படலை. ஆனாலும் தொடர்ச்சியாக இந்த Nia தன்னுடைய வேட்டையை நிறுத்தாமல் பண்ணிக்கிட்டு இருக்கு. எதுக்காக பண்ணிகிட்டு இருக்குன்னா, இங்கே ஒரு இஸ்லாமிய வெறுப்பு அரசியலை கட்டமைக்க வேண்டும், இஸ்லாமியர்கள் அனைவரும் தீவிரவாதிகள் என்ற ஒரு சித்தரிப்பை உருவாக்க வேண்டும் என்ற தொடர்ச்சியாக இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. அது இந்த இங்கே ஆட்சியில் இருக்கக்கூடிய பாசிச இந்துத்துவ அரசுக்கு தன்னுடைய அஜெண்டாவான ஒரு இந்துத்துவ கட்டமைப்பை கட்டுவதற்கு, இந்துத்துவ வெறிபிடித்த ஒரு நாட்டை உருவாக்குவதற்கு துணை செய்யும் என்ற நோக்கத்தோடு செஞ்சுக்கிட்டு இருக்கு.
அப்படி இருக்க சூழலில் இந்த ககர் ஆப்ரேஷன் என்ற பெயரில் பழங்குடி மக்கள் வேட்டையாடப்படுவதும் சரி, Nia என்ற வேட்டை நாய் மூலமாக இஸ்லாமியர்கள் வேட்டையாடப்படுவதும் சரி, இந்த சமூகத்தில் பரவலாக பேசப்படாத ஒரு பொருளாக மாறியிருக்கிறது. இந்த பெரும்பெரும் கட்சிகள், அரசியல் சக்திகள் இது குறித்தான விவாதத்தை எடுப்பதற்கு தயாராக இல்லை. அப்படி இருக்க சூழல்ல தமிழ் தேச மக்கள் முன்னணி சார்பாக வருகிற ஜூலை பனிரெண்டாம் தேதி திருச்சியில் ஒரு அரங்க கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன தலைப்புன்னா, பழங்குடிகள் மீதான போரை நிறுத்து, uapa உபா Nia சிறைவாசிகளை உடனடியாக விடுதலை செய் என்ற தலைப்பிலே ஃபாதர் ஸ்டான்சாமி நாலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் ஸ்டான்சாமி நினைவு நாளில் ஏற்பாடு பண்ணுறோன்னா, ஒரு பாதிரியார் இந்த மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக பழங்குடி மக்கள் மத்தியிலே அவர்களுக்கான கல்வியை ஊட்டுவதற்காக சென்ற ஒரு பாதிரியார் அங்கு நடக்கக்கூடிய அநீதிகளை கண்டு அந்த மக்களின் உரிமைக்காக போராடிய ஒரு பாதிரியார் அவரை வந்து இந்த உபா சட்டத்தில் கைது செய்து பல ஆண்டுகள் சிறைச்சாலையிலேயே வைத்து இந்த இந்திய அரசு படுகொலை செய்தது. அந்த அடிப்படையிலேருந்து ஃபாதர் ஸ்டான்சாமியின் நாலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு ஜூலை பன்னிரெண்டாம் நாள் திருச்சி ரயில் நிலையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அருண் ஹோட்டலில் இருக்கக்கூடிய சுமங்கலி மகாலில் ஒரு அரங்க கூட்டம் ஏற்பாடு செய்திருக்கும். இந்த அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய தோழமைகள், இந்த படுகொலைக்கு எதிராக மனம் வருந்தக்கூடிய மக்கள் அனைவரும் இந்த அரங்க கூட்டத்திற்கு வரணும். இந்த இந்திய அரசின், இந்த இந்துத்துவ பாசிச அரசின் மக்கள் விரோத செயல்பாடுகளுக்கு எதிராக ஒற்றை முழப்பா முழக்கமாக ஒன்று கூடி கரம் கோர்த்து நம்முடைய குரலை பெரிதாக்குவோம். வாருங்கள் தோழர்களே.